மக்களே, மற்றும் ஒரு யூடியூப் வீடியோவில் சந்திப்பது சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன பார்த்து வந்தீங்கன்னா, எங்களோட வீட்டு தோட்டத்தில் பாருங்கள், செம்பருத்தி பூ அப்படி பூத்திருக்காங்க பாருங்கள். முட்டை எல்லாம் இருக்குது, எல்லாம் வடிவாக பூத்திருக்கு. பாருங்க, இல்லை தக்காளி பழத்தை பாருங்க, தக்காளி பழம் அப்படி காய்ச்சிருக்காங்க. அங்கால வெள்ளரிக்காண்டு பாருங்க, வெள்ளரிக்காய் அப்படி இருக்காண்டு. அப்படி இஞ்சால பயணிக்க மாட்டா பாருங்க. மிளகாய் மரம் நிற்கி மிளகாய். இது அந்த தக்காளி பழம் பாருங்க. தக்காளி பழம் எனக்கு காய்க்கல. இஞ்சால பாருங்க, அப்படி கொத்து கொத்தாக இருக்குது. காய்ச்சி குலுங்குது குலுங்குது, சலங்க சத்தம் பாருங்க. இதில் வண்ணாத்தி பூச்சியை பாருங்க, வண்ணாத்தி பூச்சி தேன் குடிச்சு ஒன்று நிற்கிது பாருங்க. இல்லை குளவி ஒன்று நிற்கிது பாருங்க. வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி தேன் குடிக்குது பாருங்க. இது கறி மிளகா, குடா மிளகா தேன் குடிக்க பாருங்க. கதைக்குது, எப்படி கதைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா. அப்படியே இஞ்சால பயணிச்சோமாண்டா. இதுலேயும் கறி மிளகா, இது க்ரீம் பேப்பர், ரெட் பேப்பர், அந்த மிளகா. இங்கால வந்தோம்னா அப்படியே கத்தரிக்காய் இருக்குது பாருங்க. கத்தரிக்காய் சல சல என ஆடும் குளிரோடையின் பாருங்க. அப்படி இஞ்சால பயணிச்சோமாண்டா இஞ்சாலையும் ஒரு கறி மிளகாயோ கத்தரிக்காயோ நட்டு இதில் பாருங்க கத்தரிக்காய். இதெல்லாம் அவங்க சிப்பிலி. எங்கத்த கத்தரிக்காய் கொட்டையான்னு தெரியுமோ? இது எங்கத்த கத்தரிக்காய் கொட்டையாண்டா? இது எங்கட பராளா கத்தரிக்காய். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாகட்டும். Good luck.